அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு பல காரணங்களால் முடக்கப்பட்டிருந்த நல்ல வாய்ப்பில் நிச்சயமாக மாற்றத்தை அள்ளித்தரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான அதிர்ஷ்ட வாய்ப்புகளை நிச்சயமாக குருவின் ஆட்சி வீட்டில் நுழையக்கூடிய சூரியன் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. சூரிய பெயர்ச்சி காரணமாக மார்ச் 15ஆம் தேதி முதல் அதிரடியான மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு மகர ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகளில் உள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது சூரியனை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதியான சனிக்கு பகை கிரகமாக இருக்கிறார். எனவே சனியின் மற்றொரு ஆட்சி வீடான இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் இருந்து விலகி மூன்றாம் இடமாகிய குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைவது உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக மிக சிறப்பான முன்னேற்றத்தை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன், உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன், ஆளுமையையும் அதிகாரத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறார். அவர் கோல்சார விதியின் அடிப்படையில் 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பல மடங்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறாருங்க. அந்த வகையில் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் வலம் வந்த சூரியன் தைரியஸ்தானத்திற்குள் நுழைவது உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு அதிரடியான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ராசிக்கு அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் மட்டுமல்ல, பெருவாரியான கிரகநிலைகள் தைரியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த நேரம் என்பது அபரிவிதமான மாற்றத்திற்கு உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு அடித்தளமிடுகிறது. அதோடு மட்டுமல்லாது சூரியன் தைரியஸ்தானத்தில் நுழைந்து பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் இடத்தை பார்க்கிறாருங்க. எனவே பல வகையில பல காரணங்களால் முடக்கப்பட்டிருந்த நல்ல வாய்ப்பு இந்த தருணத்தில் உறுதியாக உங்களை தேடி வருங்க. எந்த விதமான காரிய தடைகள், சிக்கல்கள் என எதுவாக இருந்தாலும் அவற்றை தகர்த்தெறிந்து மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு அற்புதமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றி கொடுக்க போகிறாருங்க சூரியன். எனவே இந்த வேலையை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றத்திற்கான அதிரடியான வாய்ப்பும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். பொதுவாகவே சூரியன் ஜென்மம், அஷ்டமம் போன்ற இடங்களில் அமர்வது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய இடமாக பார்க்க முடியாது. ஆனால் 3, 6, 11, 10 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான தைரியஸ்தானத்திற்குள் நுழைவது மகர ராசிக்காரர்களுக்கு அமோகமான அதிர்ஷ்டத்தையும் முன்னேற்ற வாய்ப்பையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் என்று நினைத்த காரியங்கள் அனைத்தையும் தவிடுபடியாக்கி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வருகிறது. அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சனியின் ஆட்சி வீட்டில் இருப்பதை காட்டிலும் அவரது நட்பு கிரகமான குருவின் ஆட்சி வீட்டில் நுழைவதும் இந்த தருணத்தில் நல்ல மாற்றத்திற்கு அடித்தளம் இடுகிறது. எனவே மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை பெறுவதோடு மட்டுமல்லாது பெரிய அளவிலான காரிய தடைகளை உறுதியாக விளக்குவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை முதன்மையாக அடித்தளமிட்டு கொடுக்கிறாருங்க சூரியன். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் எந்த ஒரு பணியை திட்டமிட்டாலும் சரி, திட்டமிடவில்லை என்றாலும் காரிய வெற்றியை எளிதில் சந்திக்கக்கூடிய வாய்ப்பை மிகவும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கிறார் சூரியன். ஆரோக்கிய தொல்லைகள், அலைச்சல் போன்றவை முற்றிலுமாக கட்டுக்குள் வருவதோடு நிதி சார்ந்த பண பற்றாக்குறை மற்றும் கடன் சார்ந்த தொல்லைகள் போன்றவற்றிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் உறுதியாக இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே மிகப்பெரிய அளவிலான நெருக்கடி, தடை தாமதம் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளில் நல்ல மாற்றத்தை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எதை செய்தாலும் அதை துடிப்புடனும் சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல யோகம் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை வந்து சேர்வதால் ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகுவதோடு குடும்ப முன்னேற்றத்திற்காக எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அவை தடையின்றி உறுதியாகவே ரெட்டிப்பு நன்மையையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய அதிர்ஷ்ட யோகத்தை உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் கட்டுக்குள் வருவதோடு எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அதை கையில் எடுத்தால் உறுதியாக வெற்றி என்று சொல்லக்கூடிய வகையில் அமோகமான மாற்றம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. மகர ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உடன் பிறந்தவர்களுக்கிடையே ஒற்றுமை கிடைப்பதோடு குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உறவினர்களுக்கிடையே உறவும் பலப்படும். பாக்கியஸ்தானத்தை வலுவாக பார்ப்பதால் பல்வேறு வகையில சுப நிகழ்வுகளில் இருந்த தடைகள் விலகி மகிழ்ச்சி ரெட்டிப்பாக மாறக்கூடிய வகையில் சுப நிகழ்வுகள் எளிதில் கைகூடுவதற்கான நல்ல யோகமும் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய சிரமங்கள், தடை தாமதங்கள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய இடமாறுதல், இலாக்கா மாறுதல், சலுகைகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். உத்தியோக ரீதியாக சிரமம் ஏற்படுத்திய நிகழ்வுகள் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களை விட்டு விலகுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. உடன் ஊழியர்கள் மற்றும் சக பணியாளர்கள், மேலதிகாரிகள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் சாதகமாக அமையும். ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகள் தலைமை பொறுப்பை ஏற்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு நல்ல வாய்ப்பையும் விரைவாக சூரியன் தைரியஸ்தானத்தில் நுழைவதால் ஏற்படுத்தி கொடுக்கிறார். மகர ராசிக்காரர்களுக்கு சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் நினைப்பதை காட்டிலும் பல மடங்கு நன்மையும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பத்தை நிச்சயமாக அள்ளி கொடுக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறையில் புதிய ஆர்டர்களையும் ஒப்பந்தங்களையும் நிறைவாக பெறக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு எளிதில் பல காரியங்கள் இந்த தருணத்தில் கைகூட போகின்றன. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் தடை தாமதம் சிக்கல் இல்லாமல் சிரமம் இல்லாமல் செய்து முடிப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. கலைத்துறைக்கு சம்பந்தப்பட்ட சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய மூன்று கிரக நிலைகளும் நீண்ட நாட்களுக்கு பிறகு இணைந்து முக்கூட்டு கிரகம் மூன்றை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணம் வருமானம் சீராக அமைவதோடு மட்டுமல்லாது பண பற்றாக்குறை நீங்கி பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் கலைத்துறையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மகர ராசிக்காரர்கள் திட்டமிட்டு தெளிவாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அமோகமான வளர்ச்சி நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளில் நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் சிறப்பாக உருவாக்கிக் கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயரக்கூடிய வகையில் உங்களுடைய பணிகள் திருப்திகரமாக அமையும். மாணவர்களின் கல்வியில் நல்ல மாற்றம் கிடைக்கும். இந்த தருணத்தில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் மகர ராசிக்காரர்களுக்கு காரிய வெற்றி எளிதில் கிடைக்கும். அக்கம் பக்கத்து நிலத்தாரிடம் இருந்த பிரச்சனை விலகும். விவசாயம் சார்ந்த பணிகளை திறன்படவும் செம்மையாகவும் மேற்கொள்வதற்கான நல்ல யோகமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் இந்த வேளையில் சூரியனுக்கு உகந்த தினமாக பார்க்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்று நிச்சயமாக அருகாமையில் உள்ள ஏதேனும் ஒரு ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய மிக பெரிய அளவிலான தடை தாமதம் அத்தனையையும் தகர்த்தெறிந்து சூரியனின் அருளால் பல காரணங்களால் முடக்கப்பட்டிருந்த வாய்ப்புகளில் அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான முன்னேற்றத்தை உறுதியாக சந்திப்பதற்கான நல்ல யோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். மகர ராசிக்காரர்கள் தவறவிடாமல் இந்த தருணத்தை நிச்சயமாக பயன்படுத்தி கொண்டால் ரெட்டிப்பு நன்மை மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் ஏழரை சனி நிவர்த்தி அடையக்கூடிய இந்த வேளையில் உங்களை தேடி வரும்.